Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா, மண் சட்டியில் மணக்க மணக்க chicken recipe தான் பார்க்க போகிறீங்க. chicken recipe னா உப்பு கறி, சிம்பிள் டிஷ் தான் இது. நம்ம எக்ஸ்ட்ரா மசாலாஸ்லாம் எந்த மசாலாவும் ஆட் பண்ண போகிறதில்ல, ஸ்பைசஸும் கிடையாது. கொஞ்சமாக ஆயில் சேர்த்துட்டு கொஞ்சம் சோம்பு கொஞ்சம் சீரகம் சேர்த்துக்கலாம். அது பொரிஞ்சதும் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்ததும் சின்ன வெங்காயம் நல்லா ஒரு 100 கிராம் அளவு சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது. அதுலேயே ஒரு 10-15 காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கலாம். காஞ்ச மிளகாய் தான் காரத்துக்கு, இந்த உப்பு கறிக்கு மெயினாக. அப்புறம் ஒரு 10 பல் பூண்டு இடித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி இடித்து வச்சுருக்கேன். இடித்து போட்டால் தான் இந்த டிஷ்ஷுக்கு வந்து டேஸ்ட்டு கொடுக்கும். இடித்து சேர்த்துக்கலாம். 3/4 கிலோ chicken கழுவி மஞ்சத்தூள் உப்பு போட்டு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கொஞ்சம் வதங்கினதும் நம்ம மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். ஏற்கனவே மஞ்சத்தூள் போட்டு வச்சுருக்கிறேன். மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது. நம்ம அப்படியே மூடி வச்சுட்டு உப்பு போட்டு மூடி வச்சுட்டோன்னா அதுலேயே அந்த சிக்கன்லேயே தண்ணி விடும்ல, அந்த தண்ணியிலே வெந்து வந்துடும் chicken. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ தண்ணி விட்டுருக்கு பாருங்கள். கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கல நான். இந்த தண்ணியிலே நல்லா chicken சாஃப்டாக வெந்துடும். அப்படியே தண்ணி சுண்ட சுண்ட நம்ம பரட்டிக்கிட்டே இருக்கணும், பரட்டி விடணும். லாஸ்ட்டாக கொஞ்சம் பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பரும் கரம் மசாலாவும் சேர்க்கணும். கரம் மசாலா சேர்க்கும்போது நான் வீடியோ கிளிப்பிங் எடுக்கலை. கரம் மசாலா சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. அவ்வளோதான், தண்ணியெலாம் சுண்டி வந்துருச்சு பாருங்கள். இப்போ லாஸ்ட்டாக கொஞ்சம் லெமன் சேர்த்துக்கிட்டுப்போம். வாசனை நல்லா கமகமன்னு கமக்குது. கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துட்டு இறக்கிட வேண்டியது தான். கருவேப்பிலை கொத்தமல்லி சேர்த்து இறக்கிட வேண்டியது தான். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான். இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அந்த மண் சட்டி வாசனையோடு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டே ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வேறு வீடியோவில் பார்ப்போம். Thanks for வாட்சிங்.